இருக்க கூடாது.
தங்கச்சி உங்களோட நண்பர் என்று சொல் சொல்லிட்டு ஒரு தம்பி அன்னைக்கு லைவில் பேசினார் இல்லையா?
சரி, அதுக்கு வரேன் வரேன் அது எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்றேங்க.
அவர்
அது எல்லாத்துக்கும் தான் நான் சொல்றேன்.
சரி. ம்.
இப்ப நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து சொன்னாதானங்க யாருக்குமே எதுவுமே புரியும்.
சரி, சரி. Okay, okay. ஆ.
அதனாலதான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஆர்கானிக், நான் உங்களுக்கு அது எல்லாத்துக்குமே பதில் சொல்றேன். அப்ப வந்து இவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஆஹ் ஒரு லைவ் எடுத்துட்டு வந்து எனக்கு கட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நானும் என்ன பண்ணுவேன்னா என் வேலை வெட்டி அத்தனையும் விட்டு போட்டு, ஏன்னா பழகுன பழக்க வழக்கம், நான் இருக்கேன் உனக்குன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காகவே என் வேலை வெட்டி எல்லாத்தையும் விட்டு போட்டு, ஏன்னா மிஷின் நானா தைக்கும் போது சவுண்டு கேட்கும், பக்கத்துல இருக்க ஒரு அக்காவோட செல்லை வாங்கிட்டு நேரா மொட்டை மாடிக்கு ஓடிடுவேன். அந்த லைவை போட்டு அதை எடுத்து கட் பண்ணி உங்களுக்கு எடுத்து கொடுக்கறது, இதுதான் என் வேலை. சரிங்களா? எனக்கே சொல்ல அசிங்கமா தான் இருக்குது, பரவாயில்ல, யார் என்ன என்ன கழுவி ஊத்துனாலும் பரவாயில்ல, இதுக்கு மேல அசிங்கப்படுறதுக்கு இல்ல. நான் கூட இருந்தவங்களே என்ன ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க, இதுல மத்தவங்க என்ன பேசி என்ன நடக்க போகுது, பேசிக்கிங்க. இல்ல நான் சொல்றேன், இதுதான் என் வேலை. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்துட்டீங்க அப்படின்னா இவங்களா இவங்க வந்து ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி ஒவ்வொரு லைவுக்கும் போய் என்னை வந்து கமெண்ட் பண்ண சொல்லுவாங்க. சரிங்களா?
ம்.
இந்த இடத்துல நான் யார் யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, பேர்னிங் குயின் அவங்க கிட்ட நான் ரொம்ப ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சிஸ்டர்.
அடி பாவிகளா!
ரெண்டாவது வந்து எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, பேர்னிங் குயின் அந்த சிஸ்டர்கிட்ட நான் ரொம்ப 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 மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது வந்து சேனம்மா, சேனம்மா வந்து வந்து சத்தியமா சொல்றேன், நான் ரொம்ப ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது மூணாவது வந்து அப்படின்னா ரகுமான் பிளாக், அவங்களுக்கும் நான் போய் இவங்க சொல்லி நான் ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி இது பண்ணியிருக்கேன். முக்கியமான ஆள் யாருன்னா நம்ம சுமிமா. சுமியத்தை என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு, உன் லைவ்லயும் நான் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் star media star media madam, அந்த மேடமும் என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. ஏன் அப்படின்னா நான் எந்த இடத்துல வேலை பாக்குறேனோ அந்த இடத்துக்கு நான் விசுவாசமா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆளு. ரெண்டாவது வந்து அவங்க என்னை வந்து நான் இருக்கேன்டான்னு சொல்லி சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக வந்துட்டு நான் வந்து அவங்களுக்கு நான் பண்ணேன் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆஹ் பேர்னிங் குயின் கொஸ்டின் வந்து என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ரீசெண்டா ஒரு லைவ் போனப்போ வந்து இடையில ஒரு ஐடியா வந்து குழப்பிருக்கும், அது நான் தான். இவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்டு போய் அவங்க லைவ்ல கமெண்ட் பண்ணுவேன்.
என்ன கமெண்ட் பண்ண சொல்லு?
சரிங்க அக்கா, அதுதாக்கா மறந்து போச்சுக்கா, சத்தியமா மறந்து போச்சுக்கா.
சரி, ஓகே. சரி பரவால்ல.
ஒருத்தர் ரெண்டு பேர்னா தெரியும். அதாவது வந்து நம்ம அந்த விஷயத்த புரிஞ்சு நம்ம அவங்கள்ட்ட போய் கமெண்ட் பண்ணோம்னா, ஆமா நம்ம இந்த விஷயத்துக்காக நம்ம பேசணும் அப்படின்றது வந்து நமக்கு தெரியும்.
சரி, சரி பரவால்ல. பரவால்ல.
ஆனா வந்து நம்ம தான் புரிய, அதாவது வந்து நான் வேலை மிஷின்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
அப்ப திடீர்னு வந்து டேய் எனக்கு இது பண்ணணும்டா, இதை நீ பண்ணிடுற அப்படின்னு நானும் போய் பண்ணிட்டேன்.
ம்.
பண்ணுங்க, நான் பண்ணலன்னா சொல்ல, அதுக்காக தான் வந்து எல்லாரும் முன்னாடி பகிரங்கமா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, எல்லாருமே என்ன மன்னிச்சிருங்க. ரெண்டாவது வந்து சேனம்மா லைவ்ல, மூணாவது வந்துட்டு அந்த இவங்க ரகுமான் பிளாக்ல ஒரு இது வந்தப்ப அதுக்கு ஒரு கமெண்ட், அது வந்து ஒரு சின்ன கமெண்ட் தான். அது என்ன அப்படின்னா யாரோ அதுல ஐயோ பாம்புவா என்னமோ ஒரு ஐடி ஒரு அது பாம்பு சம்பந்தப்பட்டதுதான். அந்த ஐடி கார்ட்டை போய் இந்த மாதிரி இவங்க இப்ப பேசுவாங்க அப்ப பேச, அது மட்டும் தான் பண்ணேன், மத்தபடி ஒண்ணும் பண்ணல. அடுத்து வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம அவங்க யாரு அக்கா, சிக்காவோட அவங்க வைஃப் பேர் அக்கா சுமிமா, சுமி அத்தை, சுமி அத்தை லைவ்ல போயிட்டு ஆஹ் உங்களை பத்தி ஸ்டார் மீடியா இப்படி சொல்லுச்சுங்க அப்படின்னு சொல்லி இவங்க தான் என்ன கமெண்ட் போட சொன்னாங்க. நான் போட்டேங்க, போடலன்னு சொல்ல. திவ்யா, திவ்யான்ற ஐடி வந்து போய் போட்டிருக்கோம். அதை பத்தி நம்ம டோமர் மாமா கூட எட்டு நிமிஷம் வீடியோல பேசியிருப்பாரு. திவ்யா யாரோ சொன்ன ஒரு ஐடி அப்படின்னு, அது யாரோ ஐடியில அது நான் தான், இவங்க சொல்லிதாங்க நான் போய் போட்டேன். எல்லாரும் நல்லா காது கொடுத்து கேளுங்க, இவங்க சொல்லித்தான் நான் போய் போட்டேன், வேற யார் சொல்லி நான் போட கிடையாது, இவங்க சொல்லிதான் நான் போட்டேன்.
ஓ!
அப்ப என்ன ஆகுதுன்னா அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுட்டு உழுகுறாங்க. அவங்க அடிச்சுட்டு உளுந்து ரெண்டு நாள் கழிச்சுதாங்க எனக்கு தெரியும் அவங்க இந்த பிரச்சனைக்காக தான் அடிச்சிருக்காங்கன்னு.
நீலன். நீலன்.
ஆஹ் அப்ப எனக்கு பயமாயி போச்சு, ஐயோ நாம தானே கமெண்ட் போட்டோம், என்னடா இப்படி ஆளாளுக்கு அடிச்சுக்கிட்டு உழுவுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சிரிக்க கூடாது
இல்ல, இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அ அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஒத்துமையா இருந்தாங்க. ஸ்டார் மீடியாவும், சுமியும். ஆனா ஒரு கமெண்ட்ல பெரிய ஆட்டைய கலச்சு விட்டுருக்குற பாத்தியா?
என்னை மன்னிச்சிருங்க, எல்லாரும் என்னைய மன்னிச்சிருங்க. அதாவது வந்து நான் வேலை பாக்குற முதலாளிக்கு விசுவாசமா இருந்துட்டேங்க.
சிரிப்பு சிரிப்பா வருது எனக்கெல்லாம்.
என்னங்க?